ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஃபஸ்ட் வந்து என்ன சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க, typewritting exam வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த typewritting எக்ஸாமுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த எக்ஸாமோட சிலபஸ் வந்து மாற்ற போகிறாங்க. ஸோ நல்லா வந்து அடிச்சுக்கோங்க. இனிமேட் நீங்கள் ஜூனியர் பாஸ் ஆனால் தான் என்ன பண்ண முடியும், சீனியரே அடிக்க முடியும். ஃபெயில் ஆகிட்டா நீங்கள் ஜூனியரே தான் திருப்பி அடிக்கணும். சரியா? அதனால் கண்டிப்பாக பார்த்து கேர்ஃபுல்லாக இந்த எக்ஸாமே பாஸ் பண்ணுற வழியை பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, letter எத்தனை letter இருக்குது தமிழில் லோயரில் அப்படின்னா மூணு letter இருக்குது. என்னென்ன letter? தொழில்முறை கடிதம் இருக்குது, வணிகமுறை கடிதம் இருக்குது, அரசு ஆணைன்னு சொல்லிட்டு எத்தனை letter இருக்குது? மூணு letter இருக்குது. இந்த மூணு லெட்டருக்கும் என்ன difference, எப்படி அடிக்கணும்னு சொல்கிறேன். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதை வந்து பார்த்துட்டு போங்க. கன்ஃபியூஸ்லேயே போய் அடிக்காதீங்க. உங்கள் இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் வைப்பாங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு டெஸ்ட் இல்லை மூணு டெஸ்ட் ப்ராக்டிஸ் டெஸ்ட் வைப்பாங்க. அந்த ப்ராக்டிஸ் டெஸ்ட்டில் கரெக்டாக ஒரிஜினல் டெஸ்ட் மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் வந்து டிஸ்டிங்ஷன் வாங்கிடலாம். சரியா? ஈஸியாக நம்ம லோ தமிழ்லாம் ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றுமே கவலைப்பட தேவையில்ல. ஈஸியாக டிஸ்டிங்ஷன் வாங்கிடலாம். தொழில்முறை கடிதம், வணிகமுறை கடிதம். சரியா? இப்போ தொழில்முறை கடிதம் எப்படி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம தொழில்முறை கடிதம் பார்க்கலாம். தொழில்முறை கடிதம்னாலே ரைட் சைடு மட்டும் தான்ப்பா calculation இருக்கும். உங்களுக்கு ரைட் சைடு மட்டும் தான் calculation இருக்கும். பேராகிராஃப் ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சு ஸ்பேஸ் விடணும். சரியா? ஃபஸ்ட்டு என்னது, ரைட் சைட் calculation இருக்கும். அதாவது இந்த சைட் calculation போட்டிருப்பாங்க. ஒரு பேராகிராஃப் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா முன்னாடி ஒரு அஞ்சு ஸ்பேஸ் விடணும். அடுத்தது தங்கள் நம்பிக்கையுள்ள கீழே ஒரு நாலு ஸ்பேஸ் விடணும். ஓகேவா? தங்கள் நம்பிக்கை உள்ள கீழே ஒரு நாலு ஸ்பேஸ் விடணும். உங்களுக்கு இப்போ நான் letter காமிச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். இப்படி தான் சொன்னாலும் உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. ஒரு letter நான் டெமோ காமிச்சேன்னா புரியும். ஓகேவா? பாருங்கள், இது தொழில்முறை கடிதம். ஓகேவா? ரைட் சைடில் calculation போட்டிருக்காங்க. நான் என்ன சொன்னால் ரைட் சைடில் calculation போட்டிருப்பாங்க. ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாங்க. மற்றபடி உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு பேரா முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பேஸ் விடணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்தது தங்கள் நம்பிக்கை உள்ள கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு கீழே ஒரு நாலு ஸ்பேஸ் விடணும். இதுதான் என்னது, தொழில்முறை கடிதம். ரைட் சைடில் போடுவீங்க, பேராக்கு முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடுவீங்க, தங்கள் நம்பிக்கைக்குள்ளே கீழே நாலு ஸ்பேஸ். அதான் சொன்னேன், ரைட் சைடில் calculation, பேராக்கு முன்னாடி அஞ்சு ஸ்பேஸு, தங்கள் நம்பிக்கையுள்ள கீழே நாலு ஸ்பேஸு. இதை மட்டும் தெளிவாக கரைஞ்சி கரெக்டாக தெரிஞ்சுட்டு போங்க. ஓகே, கன்ஃபியூஸ் இல்லாமல். அடுத்தது வணிக முறை கடிதம். வணிக முறை கடிதம் எடுத்தீங்க அப்படின்னா எப்படி, அதே மாதிரி தான். வணிக முறை கடிதம்னா சென்டர் பண்ணி அடிக்கணும். தொழில்முறை கடிதத்தில் சென்டர் பண்ண மாட்டீங்க, ஆனால் இங்கே சென்டர் பண்ணி அடிப்பீங்க. என்னவா இருக்கும், எக்ஸ்ட்ரா ரைட் சைடில் calculation இருக்கும். சரியா? பேராகிராஃப் முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடக்கூடாது. எதில் பேராகிராஃப் முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணிக முறை கடிதத்தில் மட்டும் ஒரு பேரா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடக்கூடாது, அப்படியே வந்து அடிக்கணும். சரியா? அடுத்தது தங் தம்பல் தங்கள் நம்பிக்கை உள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரைட் சைடில் இருந்திருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கும். கீழே ஒரு கம்பெனி நேமோ ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது கீழே என்ன பண்ணும், ஒரு நாலு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டினேன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியும். பாருங்கள், காட்டுறேன். இங்கே பாருங்கள், சென்டர் பண்ணி அடிக்கணும்னு சொல்லி சொன்னேன். ரைட் சைடில் calculation போட்டிருப்பாங்கன்னு சொன்னேன். ரெண்டாவது பே ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் என்ன சொன்னால், ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்பேஸ் விடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன். சரியா? இங்கே லெஃப்ட் சைடில் தான் தங்கள் நம்பிக்கையுள்ள calculation இருக்குன்னு சொல்லி சொன்னேன். பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ஒரு கம்பெனி நேமோ ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது கீழே ஒரு நாலு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும்னு சொன்னேன். இதுதான் என்னது, வணிக முறை கடிதம். சரியா? ஏதாவது டவுட் இருக்கா?
சென்டர் பண்ணி அடிக்கணும். ரைட் சைடில் calculation கொடுத்துருப்பாங்க. ஒரு பேரா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடக்கூடாது. கீழே தங்கள் நம்பிக்கை உள்ள ஏதாவது ஒரு கம்பெனி நேமோ ஏதாவது ஒன்று வரும், அது கீழே ஒரு நாலு ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். எங்கே இந்த பிளேஸில் நாலு ஸ்பேஸ் விட்டு அடிக்காமல் அப்படியே அடிச்சிடுறீங்க ஒரு ரெண்டு ஸ்பேஸில். அதுக்காக தான் தெளிவாக வந்து சொல்கிறேன், சரியா? இப்போ ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்கா? கன்ஃபியூஷன் தான் கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்தது அரசாணை. அரசாணைனா என்ன? சென்டர் பண்ணி அடிக்கணும். ரைட் சைடில் calculation இருக்கும். சஃப் ரெஃப், அதாவது இங்கே வந்து இருபது டிகிரிலேருந்து ஐம்பது டிகிரி வச்சு அடிக்கணும். இங்கிலீஷில் எப்படி சஃப் ரெஃப் பார்ப்பீங்களோ அதே மாதிரி இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன செயலர் பொருள் அலுவலர்னு கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்து இருபதுலேருந்து ஐம்பது டிகிரி வச்சு அடிக்கணும். ஓகேவா? ஒரு பேரா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடணும். அதுக்கப்புறம் பிரிவு அலுவலர் அடிக்கிறீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் பிரிவு அலுவலர் இருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு நாலு ஸ்பேஸ் விடணும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ நான் சென்டர் பண்ணி அடிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த இந்த இதை வந்து இருபதுலேருந்து ஐம்பது டிகிரி வச்சு அடிக்கணும். ஒரு பேரா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடணும். ஒரு நேம் கொடுத்துட்டு கீழே ஏதாவது அரசு செயலாளர் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஸ்பேஸ் வரக்கூடாது. இது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து நான் என்ன சொன்னேன், பிரிவு அலுவலர் அடிக்கும் போது நான் முன்னாடி நாலு ஸ்பேஸ் விடணும், அவ்வளோதான். கவர்மெண்ட் ஆர்டரில் என்ன, சென்டர் பண்ணி அடிக்கணும். இங்கே பாருங்கள், இது இருபதுலேருந்து ஐம்பது டிகிரி வச்சு அடிக்கணும். இங்கே வந்து நாலு பேர் வந்திருக்கு, கீழே அரசு செயலர் வந்துச்சுன்னா இங்கே எந்த ஸ்பேஸுமே விடக்கூடாது, அப்படியே அடிக்கணும். கீழே பிரிவு அலுவலர்னு கொடுத்துருக்காங்களா, இங்கே வந்து என்ன கொடுப்பாங்கணும், முன்னாடி பிரிவு அலுவலருக்கு முன்னாடி நாலு ஸ்பேஸ் விடணும், சரியா? அங்கே தங்கள் நம்பிக்கை உள்ள எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா தானான்னு வந்து கொடுத்துருவாங்க. அதே கவர்மெண்ட் ஆர்டரில் பிரிவு அலுவலர் பி ஆன் கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் என்னன்னு தெரியாதுன்னு சொல்லி முழிக்கக்கூடாது, பிரிவு அலுவலர் அப்படின்னு சொல்லி எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி அடிக்கணும். காட்டுட்டா எப்படி கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்கள், பி ஆன் கொடுத்துட்டாங்களா? பி ஆன் கொடுத்தா என்ன, பிரிவு அலுவலர்னு சொல்லி நீங்கள் தான் அடிக்கணும். தங்கள் நம்பிக்கை உள்ள எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா தானான்னு கொடுத்துருவாங்க. அப்போ தங்கள் நம்பிக்கை உள்ள அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மைண்டில் ஏற்றிக்கணும். எந்த லெட்டருக்கு தங்கள் நம்பிக்கை உள்ள வரும்? தொழில்முறை கடிதத்துக்கும் வணிகமுறை கடிதத்துக்கும் தங்கள் நம்பிக்கையுள்ளன்னு கொடுப்பாங்க. அதே அரசாணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது, பிரிவு அலுவலர்னு கொடுப்பாங்க, பி ஆன் கொடுப்பாங்க. இதை மட்டும் மறந்துடாதீங்க, சரியா? இந்த லெட்டருக்கும் தொழில்முறை கடிதத்துக்கும் அரசாணைக்கும் முன்னாடி நம்ம ஒரு பேரா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அஞ்சு ஸ்பேஸ் விடணும். எந்த லெட்டருக்கு மட்டும் ஒரு அஞ்சு ஸ்பேஸ் விடக்கூடாது அப்படின்னா வணிகமுறை கடிதத்துக்கு மட்டும் அஞ்சு ஸ்பேஸ் வந்து விடக்கூடாது. இங்கேயும் தங்கள் நம்பிக்கையுள்ள அடிச்சிங்கன்னா நாலு ஸ்பேஸ் விடணும், இங்கேயும் தம் தங்கள் நம்பிக்கையுள்ள அடிச்சிங்கன்னா நாலு ஸ்பேஸ் விடணும், சரியா? இங்கே வந்து பிரிவு அலுவலருக்கு கீழே நாலு ஸ்பேஸ் விடணும், அவ்வளோதான்ப்பா இதில் இருக்க டிஃப்ரென்ஸே. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கா? டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனு பயனுள்ளதாக இருக்கும். எக்ஸாம் முன்னாடி கண்டிப்பாக எந்தெந்த letter எப்படி அடிக்கணும்னு கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்துட்டு போகணும், ஓகேவா?